Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் ஆஃபர் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாரி கலெக்ஷன்ஸ் தான். இன்னைக்கு நம்ம சூப்பரான அதிரடி ஆஃபர் கொடுக்குறோங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா 99 ரூபாயில இருந்து 199 ரூபாய் மட்டும்தான் சாரி கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பார்க்க போறோம். வேற லெவல் ஆஃபர். ஸோ பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, நம்ம வந்து 3 டேஸ் ஆஃபர் வந்து பிளான் பண்ணிருக்கிறோம். இந்த ஆஃபர் எல்லாம் பாத்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் மட்டுமே தான் உங்களுக்கு. ஒரு டெய்லியும் போடுறோம். ஸோ டெய்லியும் வீடியோஸ் போடுறதுல இருந்து 2 ஹவர்ஸ் மட்டும் தான் இந்த ஆஃபர். பிடிச்சிருக்கவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்ன நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லிடுறேன். திருப்பூர்ல சிக்கனா காலேஜ் ரோடு பிரேம் பிளாசா காம்ப்ளெக்ஸ்ல நம்மளோட மங்கை டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு. ஸோ 99 ரூபாய்க்குல சான்ஸே இல்லை. நம்ம சாரி பார்த்துடலாமா? ஸோ இந்த 99 ரூபா சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வித்தவுட் பிளவுஸ் தான். பிளவுஸ் எதுவுமே வராதுங்க. ஆக்சுவலா இந்த சாரியை நம்ம என்ன ரேட்டுக்கு போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 சாரி 500 ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்தோம். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் எல்லா சாரீஸ் காமிச்சிடுறேன். இந்த சாரி இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். ஸோ 2 ஹவர்ஸ் ஆஃபர் மட்டும்தான், 99 ரூபா மட்டும்தான். சாரீஸ் பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது செமையான ஒரு ஸ்டாக் கிளியர்னஸ். அப்புறம் பாத்தீங்கன்னா அதிரடி ஆஃபரும் கூட 2 ஹவர்ஸ் மட்டுமே இந்த ஆஃபர். பிளவுஸ் மட்டும் வராதுங்க. இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 99 ரூபா மட்டும்தான். சான்ஸே இல்லை, நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்ல, 3 டேஸ் ஆஃபர் இருக்கு. புதுசா சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 3 நாள் மட்டும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இன்னையில இருந்து 3 நாள் உங்களுக்கு ஆஃபர் வந்துட்டு இருக்குங்க. இப்ப நம்ம பாக்குற சாரி எல்லாமே ஜார்ஜெட் பூனம் சாரி. ஃபேப்ரிக் நான் சொல்லிடுறேன். 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஃபேப்ரிக்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாம போயிட்டாங்கன்னா நம்ம எப்படி வாங்குறது நீங்க யோசிப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. 99 ரூபா சூப்பரான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. பிளவுஸ் மட்டும் தான் உங்களுக்கு வராது. ஸோ ரெகுலரா வேலைக்கு போயிட்டு இருக்கேன், ரெகுலரா நான் சாரி உடுத்துவேன்னு நினைச்சீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் நீங்க சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னன்னா ஒரு 2-3 சாரியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரே ஒரு கொரியர் சார்ஜா வந்துடும். ஸோ ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஒரே கொரியர் சார்ஜ் தான். நீங்க 2 சாரி எடுத்தீங்கன்னா ஒரே கொரியர் சார்ஜ் தான். இந்த சாரி பாருங்க, கலரே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு பூனம் சாரி. இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குங்க. இது நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். ஒரு சில சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துடும், ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வராது, பிளவுஸும் வராது. ஓகேங்களா? சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா சாலிடா உங்களுக்கு 5.30 வந்துரும். ஓகேங்களா? இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம 99 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. 99 சான்ஸே இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 99 ரூபாய்க்கு அருமையான ஒரு பூனம் சாரி வித் பிளவுஸோட ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். நான் எல்லா சாரியும் உங்களுக்கு ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. 99 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு ஜியோ பூனம் சாரிங்க. பிளவுஸ் மட்டும்தான் வராது. அருமையான இந்த சாரி. இதுல பாத்தீங்கன்னா பேட்ச் ஒர்க்லாம் இருக்கு மேம். அருமையான ஒரு பேட்ச் ஒர்க். ஸோ இது வந்து இன்னைக்கு 2 ஹவர்ஸ் ஆஃபர் கொடுக்குறோம். பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. எடுக்கிறவங்க 2 சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான் வரும். ஏன்னா நம்ம ஆஃபரே நல்ல ஒரு ஆஃபர்ல தான் பண்ணி கொடுத்துருக்கோம். 3 சாரீஸ் 500 போட்டுட்டு இருந்த சாரி எல்லாமே இன்னைக்கு நம்ம 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே லைக் போடுங்க ஃபர்ஸ்ட், அப்புறமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ அருமையான சாரி மேம்.
199 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? சாரி வெறும் 99 ரூபா. 199 ரூபா சாரீஸ் இருக்கும். நான் அதுவும் காட்டுறேன். எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ நீங்க வந்துட்டு பிடிச்சிருக்கிற சாரி டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிங்க் கலருங்க, மேங்கோ டிசைன்ஸ், பிளவுஸ் மட்டும் வராது மேம். சாரி வந்து ரொம்ப அழகா நீட்டா இருக்கு. ஸோ ரெகுலரா நான் சாரி தான் கட்டுறேன் மேம், எனக்கு ரெகுலர் வரைக்கும் சாரி வேணும்னா இதெல்லாம் நீங்க சூப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. அருமையான ஒரு சாரி இது. கிரேப் சில்க் சாரி மேம். 99 ரூபாய்க்கு கிரேப் சில்க் சாரி வித்தவுட் பிளவுஸ்ல சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான இந்த சாரீஸ் எல்லாம் 99 ரூபா மட்டும்தான். ஸோ நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல ஆஃபர் கொடுக்குறோம். மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய நிறைய ஆஃபர்ஸ் எப்பயுமே கொடுத்துட்டே இருப்போம். நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா, புதுசா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நிறைய நிறைய நம்ம ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பாக்குற சாரி எல்லாமே அதிரடி ஆஃபர்ல அடி தூளா கொடுத்துட்டு இருக்கோம். 2 ஹவர்ஸ் கொடுக்குறோங்க. இந்த வீடியோஸ் எப்பயுமே 1 ஹவர் தான் கொடுப்போம். வீடியோஸ் அப்லோட் ஆகி பாக்குறதுக்கே 1 ஹவருக்கு மேல ஆயிருது மேம், அவங்க நீங்க சோல்ட் ஆயிருதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இன்னைக்கு நம்ம 2 மணி நேரம் ஆஃபர் கொடுக்குறோம். கலர்ஸ் பாருங்க, சூப்பரான ஒரு லெமன் எல்லோ கலர்ல சூப்பரான ஒரு ரெட் கலர் ஃபிளவர் போட்டது. ஸோ பிளவுஸ் மட்டும் வராது, பல்லு டிசைன்ஸ் எல்லாம் வந்துருது. மோஸ்ட்லி எல்லா சாரிலையும் பல்லு டிசைன்ஸ் வந்துருது. இந்த சாரி நம்ம அதிரடியான செம்மையான ஆஃபர் கொடுக்குறோம். 99 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் வேணும்னாலும் வெயிட் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு நான் அதுவும் காமிச்சிடுறேன். ரொம்ப அழகான ஒரு 99 ரூபா சாரி, சான்ஸே இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப அழகா ஒரு மல்டி கலர்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் அவுட் போட்டதுங்க, அதாவது ஃபிளவர் போட்டது. ரொம்ப அழகா இருக்கு மேம் சாரி. பிளவுஸ் மட்டும் தான் வராது உங்களுக்கு. பாருங்க பாருங்க, பல்லு டிசைன்ஸ் வந்துடும். சாரி வந்து ஜார்ஜெட் பூனம் சாரி. நீங்க வந்து சிங்கிள் சாரி எடுத்தீங்கன்னா 99 ரூபாய். சூப்பரான ஒரு சாஃப்ட் பூனம் சாரி மேம், ரொம்ப அழகா இருக்கு. இந்த கிரீனே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. மயில் பேட்டர்ன் போட்டிருக்கு சாரி ஃபுல்லுமே. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா 99 ரூபா மட்டுமே தான். ஸோ சாரீஸ் உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க மேம். நிறைய பேர் வந்து என்னன்றீங்கன்னா, நான் கேட்டேன் நான் கேட்டேன், நீங்க எனக்கு கொடுக்க மாட்டேங்கன்னு எங்களே திட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடுறீங்க. ஸோ நான் தெளிவா சொல்லிடுறேன், 2 ஹவர்ஸ் மட்டுமே இந்த ஆஃபர் இருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. 99 ரூபா மட்டும்தான் மேம். பிளவுஸ் மட்டும்தான் உங்களுக்கு வராது. சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா 5.5 வந்துரும் உங்களுக்கு சாலிடா. ரொம்ப அழகான இந்த சாரீஸ் எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுக்குற பாருங்க. இதுல எல்லாம் பல்லு டிசைன்ஸ் இருக்கு, பிளவுஸ் மட்டும் தான் இல்ல. மூணு சாரி 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம 99 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் இந்த சாரீஸ் எல்லாம். ஸோ இது போக பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஜாயிண்ட் சாரியும் சூப்பரா இருக்கு. ப்ரோசா சிந்தட்டிக் ப்ரோசால பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் சாரி இருக்கு. உங்களுக்கு ரெண்டு பீஸா வந்துரும். உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு பீஸ் அண்ட் பிளவுஸோட வந்துரும். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான ஆஃபர்ல கொடுக்குறோம் மேம். இதுல நம்ம ஃப்ராக் கூட தைச்சுக்கலாம், மாடல் ட்ரெஸ் கூட தைச்சுக்கலாம். ஸோ இதுல பிளவுஸோட உங்களுக்கு வந்துரும். இது வந்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் சாரியை 350 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த சாரியை உங்களுக்கு சூப்பரா அதிரடி ஆஃபர்ல 99 ரூபாய்க்கு கொடுக்குறோம் மேம். சாரி சூப்பரா இருக்கும். இது ஜாயின் நீங்க தான் பண்ணிக்கணும். ஸோ இந்த சாரி வெறும் 99 ரூபா. நம்ம குரூப்ல போடுறேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்லயே நான் போடுறேன், பாத்துக்கோங்க. பார்த்துட்டு பிடிச்சிருக்கவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 99 ரூபா.
99 ரூபா மேம். நம்ம ஆஃப்லைன் கஸ்டமர் எல்லாம் வந்து எல்லாம் கழிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக இன்னைக்கு வந்து நான் ஆஃபர் கொடுக்குறேன். பாருங்க, இது half and half saree, ப்ரோசா synthetic ப்ரோசால ரொம்ப அழகான ஒரு சாரி. ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன்ஸ்ல கிரீன் வித் அழகான ஒரு சாண்டில் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Half and half saree ma'am. 99 ரூபாய்க்கு சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. 99 ரூபா மட்டும்தான் இந்த சாரீஸ் எல்லாமே. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஜார்ஜெட் பூனம் சாரி 99 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை. நான் 99 ரூபா சாரி எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் 199 199 ரூபா சாரீஸ் இருக்கு, அதையும் நான் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து 99 ரூபா. பிளவுஸ் மட்டும் தான் உங்களுக்கு வராது. சாரீஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா விசித்ரா சாரி மேம். இதெல்லாம் பிரீமியமான சாரி. விசித்ரா சாரீஸ்னா ஃபேப்ரிக்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா அழகா இருக்கும். ஸோ இந்த சாரியும் நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். ரன்னிங் பிளவுஸ் வந்துரும் உங்களுக்கு. சாரி வந்து செம்ம ஃபேப்ரிக் இது. விசித்ரா பிரீமியம் சாரி. விசித்ரா சாரீஸ்னாலுமே எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால பிரீமியமா சாரி விரும்புறவங்களுக்கு எல்லாமே இந்த ஃபேப்ரிக் என்ன அப்படின்றது தெரியும். இந்த சாரி உங்களுக்கு 99 ரூபா அன்னைக்கு காமன் ரேட்ல செம்மையான அதிரடி ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 99 ரூபா சான்ஸ் இல்ல, நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான இந்த சாரீஸ் பாருங்க. பிளவுஸ் மட்டும் தான் வராது மேம். 99 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்கா டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. ஸோ நான் எல்லா சாரியும் உங்களுக்கு அப்படியே காமிச்சிடறேன். இந்த சாரியில உங்களுக்கு பிளவுஸ் வராது. புசி ப்ரோசாங்க, ஆரஞ்சு கலர்ல 99 ரூபா மட்டும்தான் மேம். நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல அதிரடியா செம்மையா ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். 99 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு சாரி கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? நான் அடிக்கொருக்கா மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஃபோன் பண்ணி என்ன பண்றீங்கன்னா திரும்ப கேக்குறீங்க மேம் என்ன ரேட்டு அப்படின்னு. இந்த சாரி வந்து எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து திரும்ப என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால நான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டே இருக்கேன். 99 ரூபா சூப்பரான இந்த சாரீஸ் எல்லாமே வித் பிளவுஸ். ஸோ பிளவுஸோட வரது நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். 99 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க ரெண்டு சாரி எடுத்தீங்கனாலும் ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். சான்ஸே இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்க, குசி ப்ரோசா. இந்த ஒரு சாரி நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? டிஸ்பிளே பண்றதுக்காக நாங்க ஜாயின் பண்ணோம். ஸோ இந்த சாரி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லென்த் ஒரு ஜாயின் சாரி. 99 ரூபா குசி ப்ரோசால செம்ம அழகான இந்த சாரி பாருங்க. இங்க வந்து ஜாயிண்ட், இந்த ஜாயிண்ட் வந்து உங்களுக்கு இந்த ஃபிளீட்டுக்கு வந்துரும். முன்னால ஃபிளீட் வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு வந்துரும். இந்த சாரி ஃபுல்லுமே நல்ல ஒரு லென்த்தா இருக்கு. ரன்னிங் பிளவுஸ் வந்துருங்க. குசி ப்ரோசா 99 ரூபா, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீஸ் எல்லாம் செம்மை ஆஃபர் கொடுக்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போறது 199 ரூபா வித்தவுட் பிளவுஸ்ல பார்ப்போம். இப்போ வித் பிளவுஸ்ல பார்க்கலாம். இப்போ நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி மேம். ஆக்சுவலா இந்த சாரி வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ என்ன ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் தான். நல்ல ஒரு கனகாம்பர பிங்க் கலர்ல சாரி ஃபுல்லுமே ஃபிளவர் பேட்டர்ன் போட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரி நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். ஸோ 199 ரூபா மட்டும்தான் மேம். வித் பிளவுஸோட சூப்பரான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி 199 ரூபாய். ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ 1 ஹவர் ஆஃபர் கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்க 2 மணி நேரம் 1 மணி நேரம் கொடுக்குறீங்க, நாங்க 1 ஹவர்ல கூட பார்க்க முடியல, நான் ஒர்க்ல இருந்தேன், நான் வேலையா இருந்தேன், இப்பதான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்காக இன்னும் 1 ஹவர் சேர்த்து நம்ம 2 ஹவர்ஸ் ஆஃபரா கொடுக்குறோம். இந்த சாரியோட கலர் டிசைன்ஸ் பாருங்க. 99 ரூபா, 199 ரூபா. ஓகேங்களா? 199 ரூபா. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் மிஸ் பண்ணிடாதீங்க. 199 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஆனா இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் மட்டுமே இந்த ஆஃபர் இருக்கு. கலர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு மேம். 199 ரூபா. ஓகேங்களா? வித் பிளவுஸோட பல்லு டிசைன்ஸ் வந்துடும். சாரி உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ரெகுலரா நான் சாரி வேர் பண்ணுவேன்னு நினைச்சீங்கன்னா அந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு தான் பாருங்க. இதான் வந்து பிளவுஸ். ஓகேங்களா? பிளவுஸ் அண்ட் பல்லு டிசைன்ஸோட வந்துடும். இந்த சாரி எல்லாமே நம்ம நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். என்ன ரேட்டுனா 199 ரூபா. ஓகேங்களா? 199 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. ஸோ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு தெரியும் எப்பட்றா அப்படின்ற மாதிரி இருக்கும் இந்த ஆஃபர் இல்லைங்களா? பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு சாரி. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாரியில பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். அருமையான இந்த சாரி வந்து 199 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அழகான இந்த சாரீஸ் எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்த கலர் மேம், கலரே அருமையா இருக்கு. 199 ரூபாய்க்குல வாய்ப்பே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான இந்த saree marble chiffon saree. Marble chiffon saree ரொம்ப அருமையா பிரீமியமா இருக்கு. ஸோ வித் பிளவுஸோட உங்களுக்கு 199 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா சாரி பிளவுஸ் டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் 199 ரூபா மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. கீழே வந்து 2 வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு மேம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு லைக் போட்டே பாருங்க. புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டெய்லி ஆஃபர் போட்டுட்டே இருப்போம், உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். ஸோ பாருங்க, இங்க பாருங்க, கலர் சூப்பர், செம்ம கலர், நல்ல ஒரு யூனிக்கான டிசைன்ஸ். இந்த மார்பிள் ஷிஃபான்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பர் மேம். அதுவும் 199 ரூபாய்க்குல வந்து சான்ஸே இல்லை. பாருங்க, ரொம்ப அழகா நீட்டா இருக்கு உங்களுக்கு. அப்படின்னு நான் மேல போட்டு காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி வந்துருது. இந்த மாதிரி ஆஃபர்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்ல வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரி. இது மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு சாரியோட ரேட் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வருதுன்னா 215 ரூபாய். இந்த ஒரு சாரியோட ரேட் மட்டும் உங்களுக்கு 215 ரூபாய்க்கு வருது. ஸோ நம்ம வந்து இது ஆஃபர் கொடுக்குறோம். இதுல நிறைய சாரீஸ் இருந்தது, இப்போ இது ஒரு சாரி மட்டும்தான் இருக்கு. 215 ரூபாய் மட்டும்தான். ஸோ பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. டிசைன்ஸே பாருங்க, ரொம்ப யூனிக்கா நீட்டா இருக்கும். ஸோ வேர் பண்றதுக்கும் நல்லா இருக்கும். இதுல டேஷஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால மட்டுமே நாம வந்து ஒரு 15 ரூபா சேர்த்து சொல்றோம். பாருங்க, இது பிளவுஸ். சாரி கலர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Thank you.